மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, குழந்தைகள் பாதுகாப்பு பாரம்பரியம் மிக்க குழந்தைகளுக்கு பிணி ஏடு எழுதுகிற இடத்துக்கு போக போகிறோம். இது எங்கே இருக்குன்னா, நம்ம பழனியிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் நெய்க்காரப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் இறங்கி கொஞ்சம் தூரம் போகணும். இந்த பாருங்கள், இதுதான் அந்த இடம். நெய்க்காரப்பட்டிலேருந்து இந்த வழியாக உள்ளே போகணும். உள்ளே போய் வாங்க போகலாம். அந்த போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த போர்டு வச்சுருக்க இடம்தான் இந்த பாதை. அது பக்கத்தில் ஷெட்டு. கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோன்னா அங்கே ஒரு ஐயப்பன் கோயில் வரும். ஐயப்பன் கோயிலை தாண்டி நடந்து போகணும். நேர் பாதை இருக்கா, அது வழியாக போகணும். போயிட்டே இருக்கணும். போயிட்டே இருந்தோம்னா அதுக்கடுத்து ஒரு லெஃப்டில் இருக்கும், இடதுபுறமாக அந்த ஏடு எழுதுகிற இடம் இருக்கும். வாங்க பார்க்கலாம். இந்த ஒரு போர்டு வச்சுருக்காங்களா, இந்த போர்டு ஏடு எழுதுகிற பக்கம். இந்த இடத்துக்கு வந்தோம்னா குழந்தைங்க சில்லு சில்லுன்னு அழுகிறது, தூங்காமல் இருக்கிறது, பசிக்காமல் இருக்கிறது எல்லாத்துக்குமே ஏடு எழுதி தர்றாங்க. பாரம்பரியம் மிக்க இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். தலைமுறை வாரியாக ஏடு எழுதுகிறாங்க. உங்கள் குழந்தைக்கு இந்த போன்ற பிரச்சனை இருந்ததுன்னா வந்து இந்த இடத்துல வந்து குணப்படுத்துங்க. நம்ம குழந்தைகளை குணப்படுத்தலாம்.